வக்ஃப் திருத்த சட்டம் உச்சநீதிமன்றத்தின் இடைக்கால தடை போதாது, இது வக்ஃப் சொத்துக்களை அழிக்க பாஜக பயன்படுத்தும் ஒரு கருவி. அசாதுதீன் ஓவைசி பிரத்யேக பேட்டி. இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். மறக்காம Ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிருங்க. ஒரு தீர்க்கப்படாத புயல் இந்தியாவின் சிறுபான்மையினர் உரிமைகள் மற்றும் மத சொத்துக்கள் தொடர்பான விவாதங்களில் வக்ஃப் வாரிய சட்டம் எப்போதும் ஒரு மைய புள்ளியாக இருந்து வருகிறது. சமீபத்தில் 2025 பாஜக அரசு கொண்டு வந்த சர்ச்சைக்குரிய வக்ஃப் திருத்த சட்டத்தின் சில முக்கிய பிரிவுகளுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. இது ஒரு தற்காலிக வெற்றியாக கருதப்பட்டாலும் ஹைதராபாத் எம்பியும் AIMIM கட்சியின் தலைவருமான அசாதுதீன் ஓவைசி இந்த உத்தரவு திருப்திகரமாக இல்லை என்று, இது வக்ஃப் சொத்துக்களை முழுமையாக அழிப்பதற்கு பாஜகவிற்கு ஒரு மறைமுகமான வாய்ப்பை வழங்கும் என்றும் கடுமையாக எச்சரித்துள்ளார். இந்த நேர்காணலில் சட்டத்தின் ஓட்டைகள், நீதிமன்ற உத்தரவின் போதாமை மற்றும் முஸ்லிம் சமூகத்தின் எதிர்கால உரிமைகள் குறித்த தனது ஆழமான கவலைகளை அவர் விரிவாக பகிர்ந்து கொள்கிறார். வக்ஃப் வாரியம் ஒரு வரலாற்று புரிதல். வக்ஃப் என்பது இஸ்லாமிய சட்டத்தின் கீழ் ஒரு நபர் தனது சொத்தை மத, தொண்டு அல்லது கல்வி நோக்கங்களுக்காக நிரந்தரமாக அர்ப்பணிப்பதாகும். அப்படி அர்ப்பணிக்கப்பட்ட சொத்து இறைவனுக்கே சொந்தமாகி விடுகிறது. இந்த வக்ஃப் சொத்துக்களை நிர்வகிக்கவும் பாதுகாக்கவும் அதன் வருமானத்தை உரிய நோக்கங்களுக்காக பயன்படுத்தவும் உருவாக்கப்பட்ட சட்டப்பூர்வ அமைப்புகளே வக்ஃப் வாரியங்கள். இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள், கட்டிடங்கள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் வழிபாட்டு தலங்கள் வக்ஃப் வாரியங்களின் கீழ் உள்ளன. இது முஸ்லிம் சமூகத்தின் சமூக, பொருளாதார மற்றும் மத ரீதியான கட்டமைப்பின் முதுகெலும்பாக விளங்குகிறது. சர்ச்சைக்குரிய வக்ஃப் திருத்த சட்டம் 2025 முக்கிய அம்சங்கள். பாஜக அரசு கொண்டு வந்த இந்த புதிய திருத்தங்கள் வக்ஃப் சட்டத்தின் அடிப்படைகளையே கேள்விக்குள்ளாக்கியது. ஒருவர் இஸ்லாமியத்தை ஏற்று 5 ஆண்டுகள் நிறைவடைந்தால் மட்டுமே தனது சொத்தை வக்ஃப் செய்ய முடியும் என்ற நிபந்தனை, வக்ஃப் வாரியங்களில் முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்களை சேர்க்க அனுமதி, மாவட்ட ஆட்சியருக்கு வக்ஃப் சொத்தின் நிலையை தீர்மானிக்கும் அதிகாரம் வழங்குதல், இந்திய தொல்லியல் துறை பாதுகாக்கும் சின்னங்கள் வக்ஃப் சொத்தாக கருதப்படாது என்ற விதி, வக்ஃப் சொத்துகளுக்கு வரம்பு சட்டம் லிமிடேஷன் ஆக்ட் 1963 பொருந்தும் என மாற்றியது. இந்த திருத்தங்கள் வக்ஃப் வாரியங்களின் தன்னாட்சியை குறைத்து இஸ்லாமியர்களின் கட்டுப்பாட்டை அதிகரிக்கும் நோக்கம் கொண்டவை என ஆரம்பம் முதலே கடும் எதிர்ப்புகள் எழுந்தன. உச்ச நீதிமன்றத்தின் இடைக்கால உத்தரவு தடை செய்யப்பட்டவை எவை என்று பார்க்கலாம். பல மனுக்களை விசாரித்த உச்சநீதிமன்றம் சட்டத்தை முழுமையாக தடை செய்யாமல் சில முக்கிய பிரிவுகளுக்கு மட்டும் இடைக்கால தடை விதித்தது. மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கப்பட்டிருந்த வரம்பற்ற அதிகாரத்திற்கு தடை, மத்திய வக்ஃப் கவுன்சிலில் 4 பேருக்கு மிகாமலும் மாநில வாரியங்களில் 3 பேருக்கு மிகாமலும் மட்டுமே முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்கள் இருக்கலாம் என வரம்பு விதித்தது. 5 ஆண்டு விதிமுறைக்கு அரசு விதிகளை உருவாக்கும் வரை தற்காலிக தடை. இந்த உத்தரவு ஒரு தற்காலிக நிவாரணம் மட்டுமே, முழுமையான தீர்வு அல்ல என்பதே ஓவைசியின் வாதத்தின் தொடக்க புள்ளி. இது முழுமையான தடையல்ல, 5 ஆண்டு விதிமுறையில் உள்ள சூழ்ச்சி. உச்சநீதிமன்றம் 5 ஆண்டு விதிமுறைக்கு தடை விதித்ததாக கூறப்பட்டாலும் தீர்ப்பை கவனமாக படித்தால் அது ஒரு நிபந்தனைக்குட்பட்ட தடை என்பது புரியும் என்கிறார் ஓவைசி. அரசு இந்த விதிமுறையை செயல்படுத்துவதற்கான வழிமுறைகளை உருவாக்கும் வரை மட்டுமே இந்த தடை நீடிக்கும். அதாவது பாஜக அரசு தனக்கு சாதகமான விதிகளை உருவாக்கி இந்த தடையை எளிதில் நீர்த்து போக செய்ய முடியும். இஸ்லாமியத்தை தவிர வேறு எந்த மதத்தை தழுவும் நபருக்கும் இத்தகைய நிபந்தனைகள் உள்ளதா? ஒருவர் இஸ்லாமியத்தை ஏற்றவுடன் தனது சொத்தை வேறு எந்த மத நிறுவனத்திற்கும் கொடுக்க தடை இல்லையே. பிறகு ஏன் வக்ஃபிற்கு மட்டும் இந்த கட்டுப்பாடு? இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான பாகுபாடான அணுகுமுறை என்பது ஓவைசியின் அழுத்தமான வாதம். முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்கள் நிர்வாகத்தில் நீர்த்து போகும் இஸ்லாமிய அடையாளம். வக்ஃப் வாரியங்களில் முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்களை சேர்ப்பது அது மத ரீதியான தன்மையையும் நோக்கத்தையும் சிதைத்துவிடும் என்பது முக்கிய குற்றச்சாட்டு. உச்சநீதிமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தினாலும் மாநில வக்ஃப் வாரியத்தின் தலைமை செயல் அதிகாரியாக முஸ்லிம் அல்லாத ஒருவரை நியமிக்கலாம் என்ற விதியை தடை செய்யவில்லை. முடிந்தவரை ஒரு முஸ்லிம் அதிகாரியை நியமிக்க ஆஸ் ஃபேர் ஆஸ் பாசிபிள் என்ற நீதிமன்றம் கூறியிருப்பது மாநில அரசுகளுக்கு ஒரு விருப்ப தேர்வை வழங்குகிறது. தகுதியான முஸ்லிம் அதிகாரி கிடைக்கவில்லை என்று ஒரு காரணத்தை கூறி அரசு தனக்கு வேண்டியவரை நியமிக்கும் ஆபத்து இதில் உள்ளது. இது வக்ஃப் வாரியங்களை முழுமையாக கைப்பற்றும் பாஜகவின் நோக்கத்திற்கு வழிவகுக்கும் என்கிறார் ஓவைசி. ASI சின்னங்கள், வரலாற்று சொத்துக்கள் பறிபோகுமா? ஒரு கட்டிடம் ASIயால் பாதுகாக்கப்பட்டால் அது வக்ஃப் சொத்தாக இருக்காது என்ற திருத்தம் மிகவும் அபாயகரமானது. ASI சட்டம் 1958 கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்தியாவில் 300-400 ஆண்டுகள் பழமையான வக்ஃப் சொத்துகள், மசூதிகள் ஏராளமாக உள்ளன. இந்த திருத்தத்தின் மூலம் வரலாற்று சிறப்புமிக்க வக்ஃப் சொத்துக்களை ASIயின் கீழ் கொண்டு வந்து அதன் மீதான முஸ்லிம்களின் உரிமையை முற்றிலுமாக பறிக்க முடியும். இதன் நேரடி தாக்கம் சம்பல் ஷாஹி ஜமா மஸ்ஜித் வழக்கில் தெரியும். அந்த மசூதி ஒரு பாதுகாக்கப்பட்ட சின்னம் என்று கூறி அதன் மீதான உரிமையை வக்ஃப் வாரியத்திடமிருந்து பறிக்கும் முயற்சி நடக்கும் என்று ஓவைசி எச்சரிக்கிறார். வரம்பு சட்டம் ஆக்கிரமிப்பாளர்களுக்கு வழங்கப்படும் பரிசா? இதுவரை வக்ஃப் சொத்துக்களை ஆக்கிரமித்தவர்கள் மீது கால வரையறையின்றி சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். ஏனெனில் வரம்பு சட்டம் 1963 வக்ஃப் சொத்துக்களுக்கு பொருந்தாது.
ஆனால் புதிய திருத்தம் இந்த சட்ட பாதுகாப்பை நீக்கிவிட்டு, இதன் விளைவாக ஒரு வக்ஃப் சொத்தை 12 ஆண்டுகள் ஒருவர் ஆக்கிரமிப்பில் வைத்திருந்தால் அவர் அந்த சொத்திற்கு உரிமையாளர் ஆகிவிடுவார். இது சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பு செய்தவர்களுக்கு பரிசு வழங்குவது போலாகும். இதன் மூலம் லட்சக்கணக்கான ஏக்கர் வக்ஃப் நிலங்கள் ஆக்கிரமிப்பாளர்களின் கைகளுக்கு செல்லும் என்றும், இது ஒரு திட்டமிட்ட சொத்து பறிப்பு நடவடிக்கை என்றும் ஓவைசி குற்றம் சாட்டுகிறார். பயன்பாட்டின் அடிப்படையில் வக்ஃப் பை யூசர் கொள்கையின் மீதான தாக்குதல். ராம் ஜென்ம பூமி வழக்கில் கூட உச்சநீதிமன்றத்தின் 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு பயன்பாட்டின் அடிப்படையில் வக்ஃப் என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டு, அதாவது ஒரு சொத்து நீண்ட காலமாக இஸ்லாமிய மத நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வந்தால் அது பதிவு செய்யப்படாவிட்டாலும் வக்ஃப் சொத்தாகவே கருதப்படும். ஆனால் புதிய திருத்தம் 1923ஆம் ஆண்டு சட்டத்தின்படி சொத்து பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. மாநில அரசுகள் பல ஆண்டுகளாக வக்ஃப் சொத்துக்களை முறையாக சர்வே செய்ய தவறியுள்ளன. இந்த நிலையில் பதிவு செய்யவில்லை என்ற காரணத்தை கூறி பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்டு வரும் சொத்துக்களின் உரிமையை எப்படி பறிக்க முடியும்? இது உச்சநீதிமன்றத்தின் முந்தைய தீர்ப்புகளுக்கே எதிரானது என்பது ஓவைசியின் வாதம். வக்ஃப் அலல் அவுலத் மற்றும் மத சுதந்திரத்தின் மீதான கேள்வி. வக்ஃப் அலல் அவுலத் என்பது ஒருவர் தனது சொத்தை தன் வாரிசுகளின் நலனுக்காக வக்ஃப் செய்வதாகும். புதிய திருத்தத்தின்படி ஒருவர் தன் மகளுக்கு சொத்தில் பங்கு கொடுக்க மறுக்கவில்லை என்பதை நிரூபித்தால் மட்டுமே இவ்வாறு வக்ஃப் செய்ய முடியும். வேறு எந்த மதத்திலாவது இப்படி ஒரு நிபந்தனை உள்ளதா என்று கேள்வி எழுப்பும் ஓவைசி, அரசியலமைப்பு சட்டம் 300இன் கீழ் அது எனது சொத்து, அதை நான் இறைவனுக்கே அர்ப்பணிக்கிறேன், இதில் அரசு ஏன் நிபந்தனை விதிக்க வேண்டும் என்கிறார். இது ஒருவரின் மத சுதந்திரத்திலும் சொத்துரிமையிலும் நேரடியாக தலையிடும் செயல் என்று அவர் கண்டனம் தெரிவிக்கிறார். பழங்குடியின முஸ்லிம்களின் நிலை. புறக்கணிக்கப்படும் உரிமைகள். அரசியலமைப்பின் 5வது மற்றும் 6வது அட்டவணையின் கீழ் வரும் பழங்குடியினரின் நிலங்களை வக்ஃப் சொத்தாக அறிவிக்க முடியாது என்று இந்த சட்டம் கூறுகிறது. அப்படியானால் லட்சத்தீவு MP Mohammed Hamdullah Sayeed போன்ற பழங்குடியின முஸ்லிம்களின் நிலை என்ன? அவர்கள் தங்கள் மத நம்பிக்கையின்படி தங்களது சொத்தை வக்ஃப் செய்ய முடியாதா? இது அவர்களின் மத சுதந்திரத்தை நேரடியாக பறிக்கும் செயல் அல்லவா? இந்த அம்சம் சட்டத்தின் பாகுபாடான தன்மையை வெளிப்படுத்துகிறது. முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியத்தின் எதிரொலி. அசாதுதீன் ஓவைசியின் கருத்தை அனைத்திந்திய முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியமும் பிரதிபலித்துள்ளது. உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு குறைபாடுடையது மற்றும் திருப்தி அளிக்காதது என்றும் இந்த சட்டம் முழுமையாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது முஸ்லிம் சமூகம் முழுவதும் இந்த சட்டம் குறித்து நிலவும் ஆழமான அவநம்பிக்கையையும் அச்சத்தையும் காட்டுகிறது. இது வெறும் தொடக்கம்தான். இந்த இடைக்கால உத்தரவை கொண்டு பாஜக அனைத்து வக்ஃப் சொத்துக்களையும் அழித்துவிடும் என்பது எனக்கு தெரியும் என்று தனது பேட்டியை முடிக்கிறார் ஓவைசி. இந்த உத்தரவில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி மாநில அரசுகள் வக்ஃப் வாரியங்களின் அதிகாரத்தை குறைக்கும், சொத்துக்களை பறிக்கும், நிர்வாகத்தில் தலையிடும். நீதிமன்றம் ஒரு கதவை சாத்தினால் மற்றொரு ஜன்னலை திறந்து வைத்திருக்கிறது. அந்த ஜன்னல் வழியாக வக்ஃப் கட்டமைப்பை முழுமையாக சிதைப்பதே அவர்களின் நோக்கம். இது வெறும் சட்ட போராட்டம் அல்ல, இது முஸ்லிம் சமூகத்தின் அடையாளம், வரலாறு மற்றும் எதிர்காலத்திற்கான போராட்டம் என்பதே ஓவைசியின் இறுதி செய்தியாக ஒலிக்கிறது. இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்களை தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.